செல்வம் பெருக வைக்கும் ஐதீகங்கள் என்னென்ன? ஒவ்வொரு வீட்டிலும் லட்சுமி கடாட்சம் பெருகி வீட்டில் செல்வம் தாண்டவமாட கீழ்கண்ட சாஸ்திரங்களை கடைபிடிக்க வேண்டும். தினசரி அதிகாலை ஐந்து மணிக்கே எழுந்து முதலில் கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்து பின்னர் தலைவாசலை திறக்க வேண்டும். காலையில் படுக்கையில் இருந்து எழுந்தவுடன் பசு, தன் முகம், தன் வலது உள்ளங்கை ஆகியவற்றில் ஒன்றை பார்க்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் வீட்டிற்கு வரும்போது அவர்களை வெறும் கையுடன் அனுப்பாமல் குங்குமம், தண்ணீரும் வழங்க வேண்டும். சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி வீட்டில் பாக்கியங்கள் பெருகும். வீட்டில் தரித்திரத்தை அண்ட விடாமல் செய்வதும் ஐஸ்வர்யம் பெருக வைக்கும் ஒரு வழியாகும். தரித்திரம் வீட்டில் அண்டாமல் இருக்க கீழ்கண்ட சாஸ்திரங்களை கடைபிடிக்க வேண்டும். பாக்கு இல்லாமல் சுண்ணாம்பு வெற்றிலை போடக்கூடாது. நாம் உடுத்தியிருக்கும் துணியின் மீது தையல் வேலை நடத்தக்கூடாது. துணியை கழற்றியே தைக்க வேண்டும். செல்வம் நிலைக்க விருத்தியடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது சிரேஷ்டம். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசப்படியில் நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல்படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க அல்லது வாங்க வேண்டும். வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இவைகளில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்துச் செல்ல அனுமதிக்கக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு வெற்றிலை போடக்கூடாது. எரியும் குத்துவிளக்கு தானாக அணைய விடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும்.